இஸ்ரவேல் ஜனங்கள் முதலாவது அதிகாலமே யோசுவா எழுந்து கடந்து போக தன்னை ஆயத்தப்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. தொடர்ந்து அந்த யோசுவா 14வது வசனத்திலிருந்து வாசிங்க பார்க்கலாம். 14வது வசனம்.
ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களில் இருந்து புறப்பட்டார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள்.
பாருங்க, அவன் உத்தரவிடுகிறான், ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்கள் இருந்து. அதுக்கு பிறகுதான் முதலாவது யோசுவா ஆசாரியன் புறப்படுகிறான், இரண்டாவது ஆசாரியர்கள் புறப்படுகிறார்கள், மூணாவது என்ன, மூணாவது யார் வரா வாசிங்க பார்க்கலாம். 15.
யோர்தான் அரச காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சாத்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள்.
அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. முதலாவது யோசுவா அதிகாலமே எழும்பி யோர்தானுக்கு போவது தன்னை ஆயத்தப்படுத்தினான். இரண்டாவது ஆசாரியர்களை கொண்டு அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வருவதற்காக ஆயத்தப்படுத்துகிறான். அப்போது மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் யோர்தான் நதி கரை புரண்டு ஓடும். 24 மணிக்கு செழிப்பான யோர்தான். அந்த யோர்தானை கடந்தாதான் அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, அப்படி என்றால் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற நீ, உடன்படிக்கை பெட்டினா என்ன? பரிசுத்த வேதாகமத்தை அது குறிக்கிறது. உன் கையில இருக்கிற பரிசுத்த வேதாகமாகிய உடன்படிக்கை, அந்த நியாய பிரமாணத்தை, அந்த பிரமாணத்தை வாசிக்கிற நீ நடக்கிறியா? அப்படி செயல்படுகிறியா? ஆண்டவர் கேட்கிறார். உனக்கு அங்க குத்துவும் இங்க இடிக்கவும் ஒன்றும் சரியாக வரல. ஜானியார்னா முளம் சறுக்கு. ஏன் சறுக்குன்னா நம்ம தவறுங்கிறத ஒருபோது நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஒத்துக்கொள்ளவே மாட்டோம். எந்த ஒரு மனுஷனும் என்னாலதான் இந்த காரியம்னா நீங்க சொல்லுவீங்களா? ஆண்டவர் இல்லை இல்லை, நானும் அப்படி கிடையாது, நீர் வேற வேணாலும் சொல்லும், நானும் அப்படி கிடையாது. இப்ப ஆண்டவரா குற்றம் செய்வாரு?
ஒருத்தர், நானும் என்னை சேர்த்தான் சொல்லுகிறேன், ஒருத்தரும் நம்ம அதை ஒத்துக்க மாட்டோம். ஆனால் அந்த ஆசாரியர்கள் அவர்கள் கால்கள் பட்ட உடனே அந்த யோர்தான் ஓடி பாய்ந்து வரக்கூடிய நதி, போய்கொண்டே இருக்கிற நதி ஒரே குவியலாய் உப்பு கடல் என்னும் சமான வெளி வரைக்கும் கடலுக்கு பக்கத்துல வர ஒரே அடியை எதிர்த்து நின்றதாம். எவ்வளவு பெரிய பராக்கிரமத்தை நீனும் அந்த யோர்தான் நாட்டை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேலுக்காக கர்த்தர் செய்கிற பராக்கிரமான காரியம். செங்கடலே பிளந்தார், யோர்தானை பின்னோக்கி போக செய்தார். உனக்காக யாவையும் செய்ய வல்லமை உள்ள கர்த்தர் அவருடைய பராக்கிரமத்தை புரிந்தாவது நீ கொஞ்சம் பயப்படு, கொஞ்சமாவது பயப்படு. நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தால் நான் உன்னை அநேகத்தில் அதிகாரியாக வைத்திருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவனுக்கு பயப்படுகிற பயம் எங்கே என்று ஆண்டவர் கேட்கிறார். எல்லாரும் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போயிருக்கிறோம். அதனால் தான் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக கஷ்டங்கள் நஷ்டங்கள். நேரத்துக்கு ஒண்ணு ஒரு கண் நல்லா செபித்தோன்னு ஆகா ஓகோ, அடுத்த நேரம் இப்படி இருக்கா? எப்போதும் ஒரே சீராக இருந்து பழகு. அல்லேலூயா. உனக்காக அவர் எதையும் செய்வார். செங்கடல் என்ன, யோர்தான் என்ன, வானத்து மதல்களையும் திறப்பார். இந்த உலகத்தையே புரட்டி போடுனாலும் உனக்காக அவர் செய்வார். அப்ப நீ அதுக்குள்ள காரியத்தை அப்படி செய்தவன் மனுஷன் தாங்க. யோசுவா யாரு, மோசே யாரு? கொஞ்சம் யோசி. நம்மளை போல ஒரு சாதாரண மனுஷன் தான். அவன் என்ன தேவ தூதர்களை வச்சு ஆண்டவர் செய்தார். உன்னை போல ஏன் உனக்கு அப்படி ஒரு எண்ணம் வர மாட்டேங்குது? ஏன் உனக்கு அந்த சிந்தனை வர மாட்டேங்குது? தேவ சாயலை ஏன் தரித்திக்க உனக்கு மனம் இல்லை? கொஞ்சம் நம்மளே யோசித்து பார்ப்போம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனா ஒண்ணு பாருங்க, உபாகமம் புஸ்தகம் 3வது அதிகாரம் 25, 27 வாசிப்போமா?
நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள
நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபோனையும் பார்க்கும்படி
அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன்.
உத்தரவு கொடுத்து அருளும் என்று வேண்டிக் கொண்டேன். கவனிங்க, மோசே எவ்வளவு பேர் பெற்றவன். சீனாய் மலை அதிரக்கூடிய மலையிலே எக்காளம் ஊதி புகைக்காடாய் பற்றி எரிகிற மலைக்குள்ளே ஏறின மோசே. ஆனால் ஊழியக்காரனாய் இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நான் சொல்றேன், அந்த யோர்தானுக்கு அப்பால நான் கடந்து போகும்படி. அல்லேலூயா. நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தை, அந்த நல்ல மலையையும் லீபோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன். 27வது வசனம்.
நீ பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறி உன் கண்களை மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் ஏறெடுத்து உன் கண்களினாலே அதை பார். இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை.
யோர்தானை கடந்து போவதில்லை. அந்த இடத்திலே கனப்படுத்தின ஆண்டவர் மோசே எண்ணாகமம் 20வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள்.
நீ கோலை எடுத்துக்கொண்டு
அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார்.
அந்த 11 வாசிங்க. 11.
தன் கையை ஓங்கி
தன் கையை ஓங்கி
கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தான்.
தன் கன்மலையை தன்னுடைய கோலினால் 2 தரம் அடித்தார். போதும். மோசேக்கு ஆண்டவர் என்ன சொன்னார்? கன்மலையோடு பேசு. எண்ணாகமம் 20வது அதிகாரம் 8வது வசனத்துல கன்மலை அடிக்க வேண்டாம், கன்மலையோடு பேசு, நான் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனா மோசைக்குள்ளே பெருமை வந்து விட்டது. தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தான். உடனே தண்ணீர் அவனை அதை வெட்கப்படுத்த ஆண்டவர் விடல, தண்ணீர் கொடுத்தார். ஆனால் அந்த 12வது வசனம் வாசிங்க பார்க்கலாம்.
பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார்.
போதும். அல்லேலூயா. ஒரு சின்ன கீழ்ப்படியாதல் கவனிக்க வேண்டும். கிறிஸ்தவன்னா அவ்வளவு விளையாட்டு காரியம் இல்லைங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நெருப்புல நடக்கிறது போல, கம்பி பாலத்துல நடக்கிறது போல பயந்து நடுங்கணும், பயந்து நடுங்கணும். ஆண்டவர் உணர்வை தருவார். ஆரம்ப காலத்துல அந்த பயம்லாம் இருக்காது. வர வர நீ உனக்குள்ள மேன்மை, நான் உனக்கு ஒண்ணு என்ன எதிர்பார்த்து இருக்கிறேன், என்ன மேன்மையை நீ, என்னுடைய மேன்மை நீ சுமக்கிறாய். கதை சொல்லுவாரு, என்னை நீ சுமக்கிறாய், அதனால நீ ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும். நீ முன்னால ஞானதானு இருந்தீங்க சபையில, இப்ப நீங்க பக்குவப்பட்டு வர்றீங்க, ஆண்டவர்களை தேர்ச்சி அடைந்து வர்றீங்க, ஆராதிக்கிறீங்க, துதிக்கிறீங்க, செபிக்கிறீங்க, பக்குவப்படுத்தி வருங்க, பக்குவப்பட்டு இருக்கிறார். இனி உங்க மேல ரொம்ப அதிக கரிசனையா இருப்பார். அப்படிதான் மோசையும் ஆரோனும் இருந்தார்கள். அப்போ மோசே ஆண்டவர் சொல்லுக்கு எல்லாம் கீழ்ப்படிந்தான், மோசையும் ஆரோனும். ஆனா அந்த கண்மலை விஷயத்துல அந்த கண்மலையோடு நீ பேசுன்னு சொன்னதற்கு இவர்கள் கண்மலை அடித்தபடினாலே, இப்போது நம்ம வாசித்த உபாகமம் 3வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனத்துல, நீ கண்மலை உச்சியிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் கொடுக்கிற தேசத்தை நீ பார்ப்பாய், ஆனால் இந்த யோர்தானை நீ கடந்து போவதில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்படி என்றால் விசுவாச பிள்ளைகள் தேவ சாயலை பெறுவது சாதாரண விஷயம் அல்ல.
நீ அப்புறம் மனுஷனாய் உலக மனுஷனாய் இருக்க முடியாது. ஆனால் அது முடியதுக்கு ஆண்டவர் அந்த சந்தோஷத்தை விட தேவ சாயல் சந்தோஷம் தான் உனக்கு நிறைவா இருக்கும். நம்ம அதாவது வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு இல்லையா? இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். வெளிச்சத்துல இருந்து யாரும் இருளுக்கு போனா நீ ஆண்டவரை விட்டு வெளியே தான் நிக்கணும். ஆதாம் ஏவாள் புசிக்க கூடாத கனியை புசித்தபடினாலே அந்த கானான் அந்த அந்த இடத்தை விட்டு என்ன செய்தார்கள்? வெளியே ஒதுக்கப்பட்டார்கள், ஏதேன் தோட்டத்தை விட்டு. எனக்கு அன்பானவர்களே, அப்படி என்றால் எல்லாத்துக்கும் நீதி செய்கிற தேவனே கேட்கிறாரு, என்னிடத்தில் ஏதாவது குறை உண்டு நீங்க சொல்லுங்க. இயேசுவும் நம்மை போல சாதாரண மனுஷராகத்தான் பிதாவானவர் ஒரு கன்னிமரியாள் வயிற்றுல பிறவி செய்தார். 33 வயசு வரை இயேசு வளர்ந்தார். அவருடைய வாலிப நாட்கள் நீ குற்றப்படுத்து, ஆண்டவர் சவால் விடுகிறார்ல, ஏன் என்ன போல நீ இரு. எத்தனை பேருக்கு இது ஒரு கஷ்டமா இருக்குது? இயேசு வேணும், என்ன போல இருன்னு தான் சொல்றாரு. என் நாமத்துல உன் எதையும் நீ சாதிப்பா, எது வேணாலும் நடக்கும். வேணா அந்த சபையில பெரிய பெரிய அற்புதங்களை ஆண்டவர் சீக்கிரத்திலே செய்வார் பாருங்க, சீக்கிரத்திலே செய்வார். நம்ம எவ்வளவு கீழ்ப்படியுமோ சபையை மேல உயர்த்துவார் பாருங்க. நீ என்ன சவால் விட்டு எண்ணி பாருங்க. ஆண்டவர் சொன்னார், என்னிடத்தில் ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டார். நம்மை போல பாடு உள்ள மனுஷராக 33 வயசு இளம் வாலிபர் இயேசு. நமக்கு அப்படி முடியலன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா நிலைச்சிருக்க முடியாது. எத்தனை பேருக்கு புரிகிறது? அல்லேலூயா சொல்லுங்க. கடைசியாக பிரியமானவர்களே, யாத்திராகமம் புஸ்தகம் 12வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயது உள்ளதுமாய் இருக்க வேண்டும்.
பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுள்ளதுமாயிருக்க வேண்டும். செம்மறியாடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம்.
செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே அனுப்பும்படி, ஆண்டவரை ஆராதிக்க அணுகும்படி மோசே பார்வோனிடத்திலே கேட்கிறான். ஆண்டவர் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினால் அவன் போக மறுக்கிறான். கடைசி அவன் மறுக்க மறுக்க, நான் இது சொல்றேன், அவன் மறுக்க மறுக்க நீ பாவம் செய்ய செய்ய, ரெண்டையும் கப்பல் பண்ணுங்க. பார்வோன் மறுக்க மறுக்க சபையாகிய விசுவாசியாகிய நாம் பாவம் செய்ய செய்ய கடினம் அங்கே ஏறினது போல இங்கே ஏறும். சும்மா ஒண்ணும் விளையாட்டு இல்லை, சும்மா எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நிர்விசாரம். ஆண்டவர் அப்படி சும்மா கடிஞ்சி சில கண்டித்தல், இப்படி இருந்தா இப்படித்தான். ஆமா, பார்வோன் இருதயம் கடினாக கடினாக வாதையை பெருக்கினார் ஆண்டவர். நாமளும் அவருக்கு பிள்ளையாக பாவம் செய்ய செய்ய நம்மளையும் நான் சொல்ல விரும்பல. ஆட்டுக்குட்டியார் ரத்தத்தை எடுத்து கடைசியாக ஆண்டவர் பார்வோனுக்கு ஒரு பெரிய தண்டனை வழங்க தீர்மானித்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சொன்னார், ஒரு வயது ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கொள்ளுங்க, வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, அதை கொன்னு அதனுடைய இரத்தத்தை நிலைக்கால்களில், 6வது வசனம்,
அதை இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள்
அடித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையிலும் மேற்சட்டத்தில் தெளித்து. அல்லேலூயா. இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி தான் இயேசுவானவருடைய ரத்தம். அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி நினைவாகத்தான் ஆண்டவரை குறித்து, ஆண்டவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி தான். அல்லேலூயா. உன்னுடைய நிலைக்கால்களிலே கர்த்தருடைய ரத்தம் பூசப்பட்டு இருந்தால் அங்க என்ன நடக்கும்? நம்ம வாசித்த அதனுடைய 12, 13 வாசிங்க பார்க்கலாம். 12, 13.
அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிறவைகளை எல்லாம் வதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன்.
அப்போ ஆண்டவர் நீ நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு எல்லாம் கீழ்ப்படியணும். அவருடைய நிலைக்கால்கள் சொல்லப்பட்ட நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நம்ம நிலைக்கால்கள் என்று சொல்லுவது நம்முடைய நிலைக்கால், நம்முடைய இருதயத்திலே பூசு. நீ பூசுகிறது உன்னை பரிசுத்தப்படுத்து என்பது அர்த்தம். ஆட்டுக்குட்டியான உனக்காக அடிக்கப்பட்டார் இயேசு சிலுவையிலே. நம்ம இதையும் அதையும் ஒரு வித்தியாசமா தியானிக்க போறோம். அங்கே நிலைக்கால்கள் என்று சொல்வது நம்முடைய இருதயம். ரெண்டு நீ கம்பல்ஸ் பண்ணு, நீ பாவம் செய்யாதபடி தேவனுடைய ரத்தம் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தப்பட்ட இரத்தத்தை எடுத்து உன் நிலைக்கால்கள் என்று சொல்லுகிற இருதயத்திலே பூசினால், பூசிக்கிட்டும் பாவம் செய்யப்பா. அப்படி பூசினாலும் அந்த அதான் சொல்றாரு, பூசினால் நீ சங்கார தூதன் உன்னை கடந்து போவான். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்ட ஒரு மனுஷனை யாரும் என்ன செய்ய முடியாது, தொட முடியாது. இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல சொல்லுகிறேன், இயேசு ரத்தத்தை தியானிக்கிறது. நான் இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டு இருக்கிறேன். அவருடைய ரத்தத்தால என்னுடைய இருதயத்தை தூய்மைப்படுத்தி இருக்கிறேன். தூய்மைப்படுத்தின இருதயத்தை நீ கரையாக்குவியா? உனக்கு அந்த அதிகாரம் இல்லை. அதான் பயப்படுகிற பயம். ஒரு தவறு செய்தாலும் கண்ணீர் அப்படி செத்துறணும், அழுதே செத்துறணும். அப்படி ஆண்டவர் அவருடைய பாசத்தை நம்ம மேல பொழிய செய்வார். எனக்கு அன்பானவர்களே, உந்தப்பட்டு சொல்லுகிறேன், உணர்த்தப்பட்டு சொல்லுகிறேன், தேவ ஆவிலே நான் அதை அனுபவிச்சதுனால சொல்லுகிறேன். ஆண்டவர் சொன்னார், அதை அதம் பண்ணி 13வது வசனம் போடுங்க.
நீங்கள் வீடுகளில்
நீங்கள் இருக்கும் வீடுகளில்
அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன்.
அல்லேலூயா. போதும். அல்லேலூயா. அந்த இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நினைவாக எனக்காக ஜீவ பலியாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல அடிக்கப்பட்டு, உடைக்கப்பட்டு, கிழிக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, சிதைக்கப்பட்ட இரத்தத்தை என்னுடைய இருதயத்திலே பூசி நான் சுத்திகரித்து இருக்கிறேன். அப்படி நீ பரிசுத்தமாய் வாழ்ந்தால் சங்கார தூதன் உன்னை விட்டு கடந்து போவான், உன்னை தொடவே முடியாது. உனக்கு எத்தனை வயசு ஆகட்டும், எத்தனை வயசு கிழவனா கிழவியா இருக்கு, தொட முடியாது. அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும் போது அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். ஏன்னா எதிராளி உன்னை ஒரு அசால்ட்டா நினைக்காம பாரு, அங்க போவார். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராமல் இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு அன்பானவர்களே, நம்ம சத்தியத்தை சரியாக தெளிவாக புரிந்து கொள்வோம். கொஞ்சம் எத்தனை பேருக்கு இது புரியுது? கொஞ்சம் சிந்தனையை திருப்புங்க. பயம் ஒண்ணும் இல்லைங்க, இதுல பயப்படுகிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் ஒண்ணும் நம்மளை கொலை செய்யறதுக்கு அவர்கள் அழைக்கல, அன்பாய் சொல்லுகிறார். அந்த மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த வழி ஒரு அழகான செவ்வையான வழியா இருக்கும். அந்த வழியைத்தான் நான் உங்களுக்கு போதிக்கிறேன். அல்லேலூயா. உலகத்துல 1000 வழிகள் உண்டு, ஆனால் கர்த்தரை நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த தேவனாகிய ஜீவ வழியை, பரிசுத்த வழியை நம்ம செம்மையாக பிடித்து கொண்டால் எந்த சங்கார தூதனும் நமக்குள்ள கிரியை செய்ய முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியாக பிரியமானவர்களே, நாகும் தீர்க்கதரிசி புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது,
இதோ சமாதானத்தை கூறுகிற
இதோ சமாதானத்தை கூறுகிற
சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்.
அல்லேலூயா சொல்லுங்க. அந்த வசனம் எகிப்து தேசம் அழிக்கப்பட்டது போல எகிப்து தேசத்துக்குள்ளதான் அடிமைப்பட்டு இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் நீ சொல்லுவார், நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும், அப்படித்தானே? இது பொது பழமொழி. ஆனால் உன்னிலிருந்து உன்னை கடந்து சங்கார தூதன் வருவான். அந்த தேசம் முழுவதுமே, பார்வோன் தேசம் எகிப்து முழுவதுமே அழிப்பதுதான் கர்த்தருடைய திட்டம். அதனால ஆண்டவர் சொன்னார், களை பயிரோடு களைகளும் பிடுங்கி விடாதபடி அந்த களையை வேர் பிரிக்கிற தெய்வம். அதான் அடையாளம் சொன்னார். உன்னை வேர் பிரிக்கிற தன்மைதான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்.
இன்னைக்கு உன்னை பரிசுத்தமாய் வேறு பிரிக்கிறது. நீ பரிசுத்தமாய் வாழ்ந்தால் இந்த பொல்லாத பிரபஞ்சத்தில் வாழுகிற உன்னை ஆண்டவர் வேறு பிரிப்பார். பரலோகம் உன்னை வேறு பிரிக்கும். ஆனால் நீ வாழுகிற இடம் என்னவோ ஒரே ஊர் தான், இதே ஊரு தான், இதே சனங்கள் தான், அதே பார்வோன் தான், அதே இஸ்ரவேல் தான், அதே பார்வோன் தான், அதே அடிமைதான். ஆண்டவர் வேர் பிரித்தாரா இல்லையா? பாலையும் தண்ணியும் வேர் வேர் பிரிக்கிறது போல நம்மை வேர் பிரிக்கிற கர்த்தர், அந்த வேர் பிரிக்கிற தன்மைதான் பரிசுத்தம். ஆட்டுக்குட்டியானவருடைய பரிசுத்த ரத்தம். அல்லேலூயா. அப்படியாக ஆட்டுக்குட்டியானவருடைய ஆடையினாலே ரத்தத்தினாலே தோய்த்து எடுத்திருக்கிற ஜாதி நம்மை போல பரிசுத்தவான்கள் உலகத்திலே இல்லைன்னு ஆண்டவர் சாட்சி கொடுக்க விரும்புகிறார். உன்னை குறித்தும் என்னை குறித்தும். அதுக்கான நீ பாத்திரமாக மாறிதான் ஆக வேண்டும். அல்லேலூயா. நீ மனம் திரும்பி சொல்றாரு. மனம் திரும்ப, அதுதான் பார்வோன் கலங்கணும் நம்மளை பார்த்து. அதான் அவருடைய திட்டம். ஏய், அடிமை நினைச்சு பின்னால போகணும், அடிமை கரையேறிட்டான், நம்ம பாதாளத்துல சாகணும். சாகும்போது நினைச்சு நினைச்சு சாகணும். அதுதான் நம்முடைய எதிராளிக்கு ஆண்டவர் அவ்வளவு தண்டனை கொடுப்பார். பிரியமானவர்களே, இவ்வளவாய் நம்மை நேசிக்கிற ஒரு கர்த்தரை வச்சுக்கிட்டு ஒரு யானோ தானோன்னு வாழ்வதற்கு நமக்கு எப்படி இன்னைக்கு நம்ம அப்படி செய்ய, நீ அப்படி செய்வோமா? செய்ய மாட்டோம்னு நினைக்கிறேன். தயவு செய்து ஆண்டவர் தெளிவா நம்ம அடுத்த லெவலுக்கு நம்மளை நடத்த அவர் விரும்புகிறார். நான் கேட்பேன், ஆண்டவரே, எப்பப்பா ஒரு பரிபூரண ஆசீர்வாதம், எப்பப்பா ஒரு பரிபூரண நன்மை, எப்பப்பா எங்களை வித்தியாசப்படுத்தி நீங்க காண்பிப்பீங்க? நான் எப்போதும் கேட்கறது தான். நான் ரசிக்கப்பட்டு 17 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு இருக்கிறது போலதான் அன்னைக்கு இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு என்னை பலவீனம் எந்த இடத்துலயும் படுத்தல. நீங்க கொஞ்சம் என்ன அப்படி ரிவர்ஸ் பண்ணி பாருங்க, நடத்துறாரு. இது மட்டும் போதாது ஆண்டவரே, எல்லாரும் ஒரு சபையை கட்ட சொன்னீங்க, சபையை கட்டுனேன். இந்த சபைக்கு ஆதாரமா இருக்கிறது விசுவாச பிள்ளைகள் தான். நீ யாரையும் போய் கூப்பிடாண்டா, நான் அழைத்து வர சொன்னீங்க, அழைத்து வந்தீங்க, வர்றாங்க. நிறைய பேருக்கு சுகமாகலையே, நிறைய பேருக்கு அற்புதம் நடக்கலையே, நிறைய பேர் அப்படி இருந்த நிலைமையில தானே இருக்காங்கன்னு சொல்லும் போதுதான் சரி நான் உன்னை வித்தியாசமாய் நடத்துவேன். அன்னைக்கு ஆரம்பிச்சது அந்த கடிந்து சொல்லுதல், இந்த மிரட்டி கடிச்சு துப்புதல் போல பேசுறது அன்னைக்கு தான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். நீ இப்படியே பண்ணு, இதுல அடிப்படத்துல ஒண்ணு ரெண்டு போயிரும், தப்பி ஓடிரும், காணாமல் செதறி போயிரும். அதுல நிக்கிறவங்க நான் நிலை நிறுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். தயவு செய்து பலிபீடத்துல நின்று சொல்லுகிறேன், இவன்ட இப்படியெல்லாம் பேசினாராக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ? தயவு செய்து அப்படிலாம் ஒரு அற்பமா நினைக்காதீங்க. யாரு சொன்னார், நீ பேசுறத பேசு. என் மனைவி கூட சில நாள் சொல்லுவா, இப்படியெல்லாம் பேசுனாங்க யாரும் வரமாட்டாங்க.
அப்ப ஆண்டவர் எனக்கு பிரியமானவங்க இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. அதுல ஒண்ணு ரெண்டு உலகக்காரங்காரங்களை அங்க இடிச்சு விடுங்கன்னு மெல்ல எஸ்கேப் ஆகி ஓடிரும். அந்த தப்பி போன ஆடலை நம்ம கண்டுபிடிக்கணும்னு ஒண்ணு அவசியம் கிடையாது. அதான் சில நேரம் சொல்றார், நான் அதிகமா ரிஸ்க் எடுக்க இனி அப்படி எடுக்க மாட்டேன், இருக்கிறவர்களை செம்மையா மேய்ப்போம். இதுக்கு பயந்து இப்படியெல்லாம் இருக்கிறது, கட்டளை இப்படி இருக்கிறது, இதுக்கு பயந்து வருகிறவர்களுக்கு ஆகாரத்தை நல்லா போஷிப்போம், தேவனிடத்துல கெஞ்சுவோம். சும்மா ஆள் சேர்க்கறதுக்கு வேண்டி அவங்க வரலையே இவங்க வரலையே அவங்க வீட்டுல போய் என்னன்னு கேட்போம், அதெல்லாம் இனி நான் கட் பண்ணுவேன். ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார், வேண்டாததை விட்டு தள்ளு, இருக்கிறத சரியா ஒழுங்கா நடத்து. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
எனக்கு அன்பானவர்களே, வாழ்க்கை சாட்சியாக கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காகத்தான் யூதரானாலும் கிரேக்கரானாலும் யாரை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். நம்ம ஒண்ணுதான் தேவனை மகிமைப்படுத்த விரும்புகிறார். நான் சொல்றதுக்கு எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ தேவனுடைய சத்தத்துக்கு இந்த மனுஷனோடு இருந்து ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், கவனிங்க, என் சனமே நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டி கொண்டு சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்திரு. நிறைய பேருக்கு அதுல திடப்பட முடியலையா, பெர்ஃபெக்ட் ஆக முடியலையா, உனக்கு அதே வியாதி, அதே பிரச்சனை, அதே போராட்டம், அதே நிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா, எங்கேயோ பிரச்சனை இருக்கிறது. அதனால ஆண்டவர் சொல்ல சிலவங்களுக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்கும். நீ என்ன செய்யணும்னு சொல்லுகிறார் ஆண்டவர், அந்த கஷ்ட நேரத்துல நீ போய் உன் அறைக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டி கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். உன்னுடைய பாரம், உன்னுடைய சங்கடம், உன்னுடைய வேதனை, உன்னுடைய நிந்தை, பிரச்சனை, வருத்தம் எல்லாம் உன்னை விட்டு நீங்க போகும்போது நான் என்ன செய்வேன் தெரியுமா? அதிகாலையில செபிக்க சில நேரம் நல்ல ஒரு மனம் வரும், சில நேரம் ஒரு மனமே வராது. அப்படியே இருப்பேன். சோத்திரம் சோத்திரம் சொல்லி கரங்களை உயர்த்தி கொண்டு அப்படியே தேவ சமூகத்திலே சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்திருன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனிடத்துல சில வருத்தங்கள் இருக்கும். ஊழியக்காரன், ஏன்னா ஊழியக்காரன் பெர்ஃபெக்டா எதிர்பார்ப்பான். நம்மளாம் அப்படி வாழ முடியுமா? அவருடைய பிரசன்னம் வருங்க, அந்த பிரசன்னத்துக்கு அடையாளம் உள்ளம் உடைந்து கண்ணீர் பெருகும். அதான் தேவன் நம்மை நிரப்புகிறார் என்பது. ஒரு பிரசன்னம் இல்லாம இருக்கும்போது அப்படியே சோதரம் சொல்லிட்டு கையை தூக்கிட்டு அப்படியே இருப்பேன். சில மணிக்கூர், அரை மணிக்கூருக்கு மேலா கூட இருந்திருக்கு. ஆண்டவர் சொல்றார், சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் தேவ சமூகத்திலே ஒளித்துக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்னால் இந்த தேவ பிரசன்னம் உன்னை மறுபடியும் நிரப்பும். அது வரைக்கும் என்ன செய், சினம் உன்னுடைய பிரச்சனை கடந்து போக மட்டும் தேவ சமூகத்திலே ஒளித்திரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்த ஒரு வசனம், அதே ஏசாயா 31வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போமா? பறந்து காக்கிற பட்சியை போல
சேனைகளின் கர்த்தர்
சேனைகளின் கர்த்தர்
எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்.
எருசலேமின் மேல் ஆதரவாய் இருப்பார்.
அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீ இதெல்லாம் கர்த்தருக்கு பயந்து தேவனுக்கு நடுங்கி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உன் மனசை ஒடுக்கி ஆண்டவருக்கு நீ பயந்து நடக்கும் போது கர்த்தர் உன்னை பறந்து காக்கிற பட்சிகளைப் போல, உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது லேசர்மர் பறந்து கழுகு என்ன செய்யும் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளை அசைவாட்டும். அசைவாட்டுனா எப்படி? அதாவது கழுகு கண்மலையில தான் கூடு கட்டும். கண்மலைனா உயர்ந்த சிகரத்துல. அந்த கண்மலை குஞ்சு பொறிச்சு கொஞ்சம் திறம் வந்துரும் சொன்ன உடனே தன்னுடைய ரெக்கைக்கு மேல வச்சு கொத்தி வச்சுக்கிட்டு அசைவாட்டும். குஞ்சுகள் எல்லாம் கழுகுக்கு சிறகுகளுக்கு மேல இருக்கும். அல்லேலூயா. அந்த சிறகுகளுக்கு மேல இருந்து அசைவாட்டும். ஒரு குறிப்பிட்ட வளர்ந்தோடனே உடம்பு அங்கேயும் இங்கேயும் உலுப்பும். உலுப்புன குஞ்சியெல்லாம் நடுங்கி கீழே விழும், ஆகாயத்துல இருந்து கீழே விழும். அப்ப ரெண்டாவது பறந்து காய்ச்சி அந்த அப்படியே முதுகுல ஏந்தும் தெரியுமா, வள்ளம் போல. அது நடுங்கும். அது ஐயோ நம்ம இன்னைக்கு செத்துருவோம், நம்ம தாய்க்கு பைத்தியம் பிடிச்சிட்டு, அல்லேலூயா, நம்மள அப்படி தாலாட்டு நம்ம அப்படி உடம்ப உலுப்புனா அது குஞ்செல்லாம் அப்படியே பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாக்கும். அந்த கழுகு மறுபடியும் அந்த குஞ்சுகளை தன்னுடைய முதுகுல சுமக்க அப்படியே தாலாட்டி மறுபடியும் போ. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். பறந்து காக்கிற பட்சியை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். நீ மட்டும் கொஞ்சம் ஆண்டவருக்கு பயந்து பாரு. எதை குறித்து எவ்வளவு பெரிய வியாதி, எந்த பெரிய போராட்டம், எந்த பெரிய பிரச்சனை, எதுக்கும் நீ கலங்க மாட்டாய். ஏன்னா கர்த்தர் சேனைகளின் கர்த்தர் எருசலேம் ஆகிய உன்மேல் அவர் ஆதரவாக இருக்கிறபடினாலே அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இன்னைக்கு தெளிவாக பேசுகிறார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் பேசுமேன்னு சொல்லியிருக்கிறார். எல்லா வாரமும் பேசுகிறார். அதனால நான் மறுபடியும் சொல்லுகிறேன், கடமைக்காக ஏதோ ஒரு கூட்டம் நடத்துறான் ஐயா, அங்கன போயிட்டு ரெண்டு வாரம் அப்படி வராதபடிக்கு கரிசனையாய் கருத்தாய் கர்த்தர் என் செவி கேட்க பேசுவார். அவருடைய வார்த்தை என் இதயத்திலே சுமந்து அதை அப்பிராயசப்படுத்துவேன். நான் கேட்கிறதை விட்டுற மாட்டேன். கேட்கிறதை என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இந்த கர்த்தர் தொடுகிறதை நான் செய்வேன். கர்த்தருடைய நல்பலனை ஈவையும் நான் பிடித்துக் கொள்வேன். கர்த்தர் எனக்கு சொன்னதையெல்லாம் செய்வார். ஆண்டவர் சொன்னார், சங்கார தூதன் உன்னை விட்டு விலகுவான். அவர் பறந்து காக்கிற பட்சியை போல அவர் நம்மை காப்பார். கடைசியாக யோபு புஸ்தகம் 29வது அதிகாரம் 3வது வசனத்தை எடுத்தவங்க வாசிக்கலாமா? அப்பொழுது அவர் தீபம் என் தலைமேல் பிரகாசித்தது. எப்போது?
யோபு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்ட காலம், உடம்பெல்லாம் வியாதியாகி அப்படி புண்ணு புழுத்து சுரண்டி கொண்டு இருக்கிற நேரத்துல அவனுடைய வாழ்க்கை இருளாய் இருந்ததுக்கு அர்த்தம் இருளாய் இருந்தது. அப்படியாய்ப்பட்ட சூழ்நிலையிலே யோபு சொல்றான், அப்பொழுது அவர் தீபம் என் தலைமேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் என் இருளை கடந்து போனேன். அல்லேலூயா. நான் ஒரு இருளில் வாழ்கிற ஒரு அற்பமான மனுஷன். பிசாசு என்னை பலவிதத்திலே போராடி என்னுடைய உடைமைகள் எல்லாம் உரிந்து கொண்டான். ஆனாலும் கிறிஸ்துவின் வெளிச்சம் என் மேலே பட்டதினால் எனக்குள்ளே இருளை விட்டு நான் கடந்து போனேன். இருளுங்கிறது பாவம், இருளுங்கிறது நஷ்டம், இருளுங்கிறது வியாதி, இருளுங்கிறது கடன், இருளுங்கிறது பிரச்சனை, இருளுங்கிறது மாறாவின் கசப்பு.